இது அஞ்சு நாடு கிராமம். அஞ்சு நாடு கிராமம் எப்படின்னா, மதுரை மானாமதுரை கண்ணை காலத்தில் தீப்பிடிச்சின்னு சொல்லி அங்கேருந்து பல சமுதாயம் பல மதக்காரங்களும் ஓடி வந்திருக்காங்க. பயந்து போய் பிள்ளை குட்டியோடு வந்து அவங்க நம்மெல்லாம் ஒரு தாய் மக்கள், பிள்ளை ஒரே ஜாதி ஒரே மதம், பிள்ளை ஹிந்து. அவங்க தான் இந்த அஞ்சு ஊருங்கய்யா. மறையூர், காரையூர், கீழாந்தூர், காந்தலூர், கொட்டகுடி. போடி முந்தலுக்கு மேலே டாப் ஸ்டேஷன் கீழே இருக்குது. இந்த அஞ்சு ஊர் தான் அவங்க சம்மந்தம் பண்ணுவாங்க. அவங்க தான் ஆதிவாசி. அவங்க தான் முத முத வந்து இந்த காடெல்லாம் தெளித்து நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அந்த நெல்லை திங்கிறதுக்கு ஆனை ஏறி வராமல் நம்ம எக்கசாப்புக்கு கீழே ரெண்டு டேனிங் இருக்குது. அந்த இடத்துல கோட்டை கட்டிருக்காங்க, கல்கோட்டை. அதனால தான் இது ஆனைக்கோட்டை பார்க். பார்சல் தொடங்கினோடனே பார்க் ஆனைக்கோட்டை தான் முத. நாங்கள் பார்க் தொடங்கினோடனே ஆனைக்கோட்டை பார்க். கோவில் கடவுன்னு சொல்கிற காரணம், அந்த கோவில் கடவுங்கிற இடத்துல ஆற்றை ஒட்டி சிவன் பார்வதி கோயிலில் இருந்து மதுரை மீனாட்சி கோயில் சுரங்கம் இருக்குது. எங்கே இங்கேருந்து குகை.
இங்க இருந்து
அந்த சுரங்கம் இருக்கனால தான் மலையாளத்தில் வழி பொந்துக்கு கடவுள் தான் சொல்லுவாங்க. அதனால தான் அதுக்கு பேர் கோவில் கடவுள்னு பேர். பஞ்சபாண்டவர் மறைஞ்சனால மறையூர் கோவில், இங்கேருந்து சுரங்கிறதுனால கோவில் கடவு, ஆனை வராமல் கோட்டை கட்டுறதுனால ஆனைக்கோட்டை. இந்த கிராமத்துக்காரங்க அந்த அஞ்சு ஊருக்குள்ளே தான் சம்மந்தம் பண்ணணும். வெளியில் அவங்க பிள்ளைகளை பையகளை நம்ம வயலை பழகுனா அவங்கள ஊரை விட்டு மாற்றிடுவாங்க, சேர மாட்டாங்க. அவங்களுக்கு என் பிள்ளை உங்கள் அந்த ஊரில் என் பிள்ளை உங்களுக்கு கொடுக்குறேன்னு வைங்க, நம்ம ரெண்டு பேரும் கிராமத்துக்காரங்க, எங்கள் ஊர்லேருந்து உங்கள் ஊருக்கு ஒரு பொண்ணை கொடுக்குறேன், நாற்பது படி நெல் ஒரு ஆடு சீதனமாக கொடுக்கணும், கட்டாய சீதனம். பிறகு தான் பொன் பொருள் தோட்டம் துறவு எல்லாம்.
அது என்ன பொண்ணு பொண்ணு அதுக்கப்புறம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.